தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் பிறந்தநாள் விழா ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் கோவில்களில் சிறப்பு பூஜை, நலத்திட்ட உதவிகள். மாவட்ட செயலாளர் விபின் சக்கரவர்த்தி பங்கேற்பு. தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின் பேரில் தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் விபின் சக்கரவர்த்தி தலைமையில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. ஆலங்குளம் அண்ணாநகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தவெக தலைவர் விஜய் பெயரில் சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் மாவட்ட செயலாளர் பிபின் பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்வில் தவெக தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அலெக்ஸ், மாவட்ட பொருளாளர் இசக்கிராஜ், துணை செயலாளர் தயாள் சரண், செயற்குழு உறுப்பினர் நண்பன் ராஜா, பத்மநாதன், ஆர் கே ரமேஷ், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் முத்துசெல்வி, இணை செயலாளர் மாராந்தை கலா, பரமேஸ்வரி, அமுதா உட்பட தவெக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் நெட்டூர் சாலை பெட்டைக்குளம் பகுதியில் தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அலெக்ஸ் ஏற்பாட்டில் ஐம்பத்தி ஓரு மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதைத் தொடர்ந்து நல்லூர், மாராந்தை, பாப்பாக்குடி, ஓடக்கரை, துலுக்கப்பட்டி, முக்கூடல், கடையம் ஒன்றியம் பகுதியில் பல்வேறு இடங்களில் தவெக சார்பில் விஜய் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது.